ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்த சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுல முதல் விஷயமே நம்ம காசாக்குள்ள என்ன நடந்திருக்குன்னு பார்க்கும்போது, கமால் ரத்வான் மருத்துவமனையில வந்து பாத்தீங்கன்னா கடுமையான ஒரு தாக்குதலை நேற்று முன்னெடுத்திருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு ஒரு தடவை என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் அப்படி இல்லாட்டினா முகாம்கள்ல தான் மக்கள் அதிகமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல நேத்து கமால் ரத்வான் மருத்துவமனையில மட்டுமே எண்பத்தி ஐந்து பேர் வந்து பார்த்தா ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல இப்ப அட்மிட் ஆயிருக்காங்க. ரொம்ப ஒரு கொடுமையான நிலைமை தான். அங்க இருக்கக்கூடிய அபு சஃபியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாக்டர் தான் இந்த தகவலை வந்து அல் ஜசீரா கொடுக்குறாரு. அவரால் பேசக்கூட முடியல, அவ்வளோ அழுதுகிட்டே சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு ஃபோன் வருது, நாங்க போய் அந்த இடத்துல இருந்து மீட்கலான்னு பார்த்தா மீட்க கூட முடியல, எங்களால மீட்க முடியாத நிலைமையில அங்க ஆட்கள் இருந்துட்டு இருக்காங்க. எல்லா இடங்களும் என்ன ஆயிருது, இடிஞ்சு தரமட்டமாயிருது. உள்ளக்குள்ள மக்கள் சிக்கிட்டாலும் மீட்பதற்கான பொருள் இல்லாதனால அவர்கள் வந்து இறந்து போறதை நாங்க எங்க கண் முன்னாடியே பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவர் அழுதுகிட்டே சொல்றாரு. அது இல்லாம இப்ப இந்த இடத்துல எண்பத்தஞ்சு பேர் வந்து சீரியஸ் கண்டிஷன்ல அட்டாக் ஆயிருக்காங்களே, இவங்களையே எங்களால பார்க்க முடியல, கண்ணுல கூட பார்க்க முடியாத அளவுக்கு கொடுமையா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே கண்ணீர் விடுறாரு. எல்லாத்துக்கும் மேல அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் குழந்தைகள் இப்ப வந்து பதினஞ்சு பேர் வந்து என்ன ஆயிருக்காங்கன்னா வந்திருக்காங்களாமா. அந்த பதினஞ்சு பேர் யாருன்னு பார்க்கும்போது ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கக்கூடிய குழந்தைகளா இருக்காங்க. அதாவது ஊட்டச்சத்து குறைபாடு இருந்தா நம்ம டிவில எல்லாம் பார்ப்போம், நிறைய வந்து சயின்ஸ் புக்ல கூட பார்த்திருப்போம். நல்லா வந்து எலும்பெல்லாம் தெரியும், நெஞ்செலும்பெல்லாம் தெரியும், வயிறெல்லாம் ஊறி போயிருக்கும், கை கால்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி வந்து எலும்பும் தோலுமா மாறி இருக்கும். அப்படியே அவங்க உருவமே பார்த்தா குழந்தைகளா இருக்கிறவங்க ஏலியன்ஸ் மாதிரி மாறி இருப்பாங்க. அப்படியான நிலைமையில இப்போது பதினஞ்சு குழந்தைகள் வந்து அட்மிட் ஆயிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் அப்படியே கண்ணீர் விட்டு சொல்றாரு. அந்த குழந்தைகளை எல்லாம் பார்க்க கூட எங்களால முடியல அப்படிங்கிறத சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் முதல் கொண்டு தினமுமே கண்ணீர் வடித்து கொண்டு ஒரு ப்ரெஷரான ஒரு லைஃப்ல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்க நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரிலாம் வந்து இருக்க முடியாதாங்க. அங்க எல்லாருக்குமே சண்டை பிரச்சனைங்கிறதுனால பொதுமக்கள் பயந்து பயந்து எப்படி ஒரு இடத்த விட்டு ஒரு இடத்துல வந்து போயிட்டும் ஓடிட்டுமே இருக்காங்களோ, அதே மாதிரி டாக்டர்களும் இங்கிருந்து அங்க காலி பண்ணி போறதும் அதே மாதிரிதான் வந்து அங்க இருக்கக்கூடிய கிரசன்ட் அமைப்பாகட்டும் எல்லாருமே அங்க வந்து யாரெல்லாம் வந்து இருந்துட்டு இருக்காங்களோ, ஆண்களோ பெண்களோ, இதுக்கு முன்னாடி எவ்வளவு வசதியா இருந்தாலும் சரி, எவ்வளவு சம்பாதனை வாங்கிட்டு இருந்தாலும் சரி, எவ்வளவு கௌரவமான பொசிஷன்ல இருந்தாலும் சரி, இப்ப யாரும் அப்படி இல்லை. அதுவே வந்து இப்ப யுத்தக்களமா இருக்கிறனால அவங்க நிலைமை இப்ப எப்படி போயிட்டு இருக்குன்னு பார்த்தா எல்லார் குடும்பத்திலயுமே ஆட்களை இழந்திருக்காங்க. எந்த குடும்பமுமே சேஃப் இல்லைங்கிறனால எல்லாரும் அந்த வலியை உணர்ந்துதான் இருக்காங்க. அதனால பொதுமக்கள் ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு ஆதரவா தான் இருந்துட்டு இருக்காங்க. முக்கியமா அங்க இருக்கக்கூடிய டாக்டரு, கிரசன்ட் அமைப்புல இருக்கவங்க எல்லாம் எப்படிலாம் மக்களுக்கு உதவலாம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தீவிரமா முயற்சி தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் அவங்களும் வந்து நிறைய நேரங்கள்ல இந்த நிலைமையெல்லாம் பார்த்துட்டு கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. அல் ஜசீரால இன்னைக்கு இந்த ஒரு பேட்டி வந்து பதிவாயிருக்கு. அதே நேரத்துல அல் ஜசீரா இன்னைக்கு ஒரு வேலையை பண்ணிருக்காங்க. என்னன்னு பார்த்தா A to Z of the children Israel killed in Gaza அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆர்டிக்கல்ல பார்த்தா இந்த ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சா, இப்ப ஒரு ஒன்னே கால் வருஷம் ஆக போகுது.
இத்தனை நாள்லயுமே நடந்த குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் அப்படியே ஒரு தொகுப்பா கொடுக்குறாங்க. நிறைய விஷயம் போட்டிருக்காங்க. ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா அதுல அவங்க சொல்றாங்க, இதுவரையும் பதினேழாயிரத்தி நானூறு குழந்தைகள் இறந்திருக்காங்க. அதுலயும் வந்து எட்நூறு குழந்தைகள் வந்து ஒரு வயசு கூட பூர்த்தியாகாத குழந்தைகள். அவங்களாம் ரொம்ப பிஞ்சு குழந்தைகள், பிறந்திருக்கலாம், பிறக்காம வயிற்றிலேயே வந்து அழிஞ்சிருக்கலாம். அதெல்லாம் நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்படி ஒரு எட்நூறு குழந்தைகள். அது இல்லாம பதினேழாயிரத்தி ஒரு ஐநூறு பேர் வந்து பார்த்தா ஒரு பெற்றோரோ இல்ல இரண்டு பெற்றோர்களுமே இறந்த அனாதைகளாக ஆயிட்டாங்க. எவ்வளோ? பதினேழாயிரத்தி ஐநூறு குழந்தைகள் அனாதைகளாக இருந்துட்டு இருக்காங்க. அது இல்லாம தினமுமே பத்து குழந்தை, இதுதான் ரொம்ப முக்கியம். தினமுமே பத்து குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலோ இல்ல ரெண்டு காலோ இழந்துட்டு இருக்காங்கம்மா. தினம் தினம் பத்து குழந்தைகளுடைய கால்கள் வந்து போயிட்டு இருக்குன்னா அவங்களுடைய எதிர்காலத்தையும் நம்ம யோசிக்கவே முடியாது. எவ்வளவு பெரிய இழப்புகளை அவங்க சந்திச்சுட்டு இருக்காங்க. இது இல்லாம முப்பது நிமிஷத்துக்கு ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. முப்பது நிமிஷத்துக்கு ஒரு குழந்தைன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா நாற்பத்தெட்டு குழந்தைகள் வந்து ஒவ்வொரு நாளும் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இந்த தகவலை எல்லாம் வந்து அல் ஜசீரா இன்னைக்கு போட்டிருக்காங்க. இதோடு சேர்ந்து வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அப்படியே பெயர் பட்டியல்லாம் எடுக்கிறாங்க. அதாவது ஒரே பெயர் உள்ள எத்தனை குழந்தைகள் வந்து இதுல வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ட்டு. அப்ப வந்து முகமது அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கக்கூடிய குழந்தைகள் பார்க்கும்போது எட்நூறு பேத்துக்கு மேல வந்து அவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, இறந்திருக்காங்க. அதே மாதிரி அகமது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதுல ஒரு ஐநூறு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏழுல இருந்து ஜட் வரையும் ஒரே மாதிரியான பேர் உள்ள குழந்தைகள் வந்து பாதிக்கப்பட்டதுடைய லிஸ்டே வந்து அவங்க எடுத்து காட்டுறாங்க. எதுக்காகனா இப்படிலாம் எந்த அளவுக்கு வந்து எந்த நாட்டிலையுமே இப்படிலாம் நடக்கவே நடக்காது. நம்ம கேட்கும்போது எதுக்கு இது அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனா இங்கெல்லாம் வந்து யாராவது இறக்குறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சண்டை நடக்குதுன்னா அங்கங்கதான் நடந்துட்டு இருக்கும், எங்கேயாவது தான் வந்து சண்டை நடக்கும், எங்கேயாவது தான் இறந்துட்டு இருப்பாங்க. ஆனா குழந்தைகள் ஒரே பெயர்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட இவ்வளோ எண்ணிக்கையில கணக்கு போடுற அளவுக்கு வந்திருக்குதுன்னா அப்ப எத்தனை குழந்தைகள் இறந்திருப்பாங்க அப்படிங்கிறதை காட்டுறதுக்காக இந்த மாதிரியா வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்டிக்கலை நீங்க வந்து அல் ஜசீரா போனாவே வந்து பார்க்கலாம். இது இல்லாம நேத்து வந்து காசாக்குள்ள என்ன பண்ணியிருக்காங்க போராளிகள்னு பார்க்கும்போது ஒரே இடத்துல இருந்த பதிமூணு பேர்த்த வந்து கண்காணிச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவர்களை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. இது இல்லாம ஒரு மெர்க்குவாக்களையும் வந்து அழிச்சிருக்காங்க. கொஞ்சம் வந்து தாக்குதல்லாம் குறைவா தான் தெரியுது. சம்டைம்ஸ் வந்து குறைவா இருக்கும், சில தான் சம்டைம்ஸ் வந்து பார்க்கும்போது சில நாட்கள் வந்து பார்த்தா குறைவா இருந்துட்டு இருக்கும், சில நாட்கள் வந்து பார்த்தா அதிகமான சண்டைகள் இருக்கும். அங்கேயும் வந்து நிறைய வேலைகள்லாம் முன்னெடுத்துட்டு இருக்கிறனால பொதுமக்களையும் பாதிக்க கூடாத மாதிரி வந்து இவங்க அடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே அங்கிருந்து நம்ம லெபனானுக்கு போயிட்டோம்னா லெபனான்ல இப்ப இப்ப நம்ம ரெண்டு நாளா என்ன செய்தி கேள்விப்பட்டுட்டு இருக்கோம்னா, லெபனான் வந்து அமெரிக்கா அனுப்புன அந்த சமாதான ப்ரொபோசலுக்கு ஓகே கொடுத்து வாங்க பேசலான்னு கூப்பிட்டுருக்காங்கன்னு சொல்லி அமெரிக்கால இருந்து என்ன பண்ணியிருந்தாங்க, ஆட்களும் வந்திருந்தாங்க. பைடனுடைய அட்வைசராக இருக்கக்கூடிய ஆஸ்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் வந்து போன வாரமும் வந்துட்டு போனாரு. இப்ப இந்த வாரமும் மறுபடியும் வந்திருக்காரு லெபனானுக்கு. வந்துட்டு இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பேச்சுவார்த்தை நேத்து நடத்தியிருக்காங்க. நடத்திட்டு போறாங்க. போகும்போது வந்து பார்த்தா லெபனான்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய இறையாண்மையை நீங்க மீறாம வந்தீங்கன்னா நம்ம வந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம், அப்படி இல்லாட்டினா பாத்தீங்கன்னா எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கு நாங்க வரமாட்டோம்னு இருக்காங்க. அதனால நேத்து வந்திருக்காங்க, பேசியிருக்காங்க. என்ன பேசினாங்க அப்படிங்கிறத வந்து செய்தியாளர்கள் கேட்டபோது ஆஸ்டின் அவர்கள் வந்து சொல்றதுக்கு மறுத்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்ல விதமா தான் நாங்க பேசியிருக்கோம், அவங்க வந்து எங்கள்கிட்ட வந்து நிறைய மறுபடியும் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. லெபனான் தரப்புல இருந்து எங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா தான் தெரியுது, இதை நாங்க கொண்டு போய் இஸ்ரேல்கிட்ட சொல்லுவோம், அப்புறம் இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு போய் நாங்க அமெரிக்கால சொல்லிட்டு முடிவு வந்து உங்களுக்கு அறிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, நேற்று வந்து என்ன விஷயம் அப்படிங்கறத வெளியே சொல்லாம அமெரிக்கா வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இப்போது வந்து இஸ்ரேலுக்கு போயிருக்காங்க. இதுக்கு நடுவுல வந்து பார்த்தா லெபனானுடைய போராளி குழு தலைவர் அவர் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, அவர் ஒரு நல்ல ஒரு உரையை நிகழ்த்தியிருக்காருன்னு தான் சொல்லணும். அதாவது எங்களுக்கு வந்து இந்த சண்டை வந்து முடித்தே ஆகணும்ட்டுலாம் அவசியம் இல்லை, ஆனா இஸ்ரேல் உங்களுக்கு இதுதான் சரியான டைமு, இப்பவே முடிச்சுக்கோங்க, நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டீங்க, மறுபடியும் வந்து உள்ளேலாம் வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் முடிக்க முடியாது, பாத்துக்கோங்க, இதுதான் உங்களுடைய கரெக்டான டைமு, இப்ப நீங்க முடிச்சு கொள்ள விரும்பி எங்களிடத்துல சமாதானத்துக்கு வந்தா நாங்க ஏற்கறதுக்கு தயாரா தான் இருக்கோம். அப்படி இல்லை எங்களுக்கு வந்து நாங்க இந்த சமாதானத்தெல்லாம் உடன்படலைன்னு நீங்க சொன்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க எந்த கவலையும் படமாட்டோம், பேச்சுவார்த்தை முடியணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை, நாங்க திரும்பவும் என்ன பண்ணுவோம், உங்களுக்கு இப்ப என்ன செஞ்சுட்டு இருக்கோமோ அதை விட பல மடங்கு செய்வோம், நாங்க இன்னுமே திறமையாளர்களாகத்தான் இருந்துட்டு இருக்கோம், என்னதான் தலைவர்களை நீங்க எடுத்துட்டாலும் எங்களுடைய ஆட்கள் எல்லாமே திறமைசாலியா தான் இருந்துட்டு இருக்காங்க, அந்த அடியை தான் நீங்க இத்தனை நாளா வாங்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். இதுதான் உங்களுக்கான கடைசி சான்ஸ், இதை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்க உச்சக்கட்ட தயார் நிலையில இருந்துட்டு தான் இருக்கிறோம், நீங்க அதை சந்திக்க போறீங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த பேச்சுவார்த்தை நடந்தாலும் சரி, முடிஞ்சாலும் சரி, முடியாட்டினாலும் சரி, நாங்க ரெடியா இருக்கோம், ஆனா உங்களுடைய லாஸ்ட் சான்ஸை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, நயீம் காசிம் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு வந்து லெபனான் தரப்புல இருந்து நேத்து கொடுத்திருக்காங்க. அதே நேரத்துல நேத்து இதெல்லாம் பேசினாலும் சரி, இரண்டு பக்கமுமே வந்து சண்டை அப்படிங்கிறது ஓயவே இல்லை. என்னதான் பேச்சுவார்த்தைன்னு சொல்லிட்டே இருந்தாலும் சரி, அடிக்கிறதை மட்டும் நிறுத்தவே மாட்டாங்க இஸ்ரேல் தரப்புல இருந்து. அதனால லெபனான் தரப்புல இருந்து என்ன பண்ணலைன்னா நேத்து அடிக்கிறதை நிறுத்தவே இல்லை. நேத்து கூட என்ன பண்ணிருக்காங்க, தெற்கு லெபனானுடைய பயாதா அப்படின்னு சொல்லக்கூடிய நகரங்கள் வழியாக உள்ள பூந்திருக்காங்க இஸ்ரேல் ராணுவம். அந்த இடத்துல பார்த்தா நேருக்கு நேர் துப்பாக்கி சூடு வந்து ரொம்ப நேரம் நடந்திருக்கு. அது இல்லாம அந்த எல்லைகள்ல நின்றுட்டு இருந்த ஒரு மெர்க்குவாக்களை லெபனானுடைய தரப்புல இருந்தும் வந்து அடிச்சு தூக்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து லெபனானுடைய எல்லையில நடந்தா அப்படியே இஸ்ரேலுக்குள்ள என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா, வடக்கு இஸ்ரேல்ல மெர்ஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ராணுவ தளம், அதுல வந்து முப்பத்தி ஏழு முறை அட்டாக் பண்ணிருக்காங்க. அப்புறம் ராமர் டேவிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய முக்கியமான ராணுவ தளம் வடக்குல இருக்கு, அதுல வந்து பார்க்கும்போது ட்ரோன் அட்டாக் பண்ணிருக்காங்க. நேற்றைய தினமும் வந்து கடுமையான அட்டாக் வந்து முக்கியமான நகரங்களை நோக்கி தான் போயிருக்குது. அதே மாதிரி இஸ்ரேலும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்க வந்து ஆயுத குடோனை கண்டுபிடிக்கிறோம், பங்கரை கண்டுபிடிக்கிறோம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய பில்டிங்ல எல்லாம் வந்து அழிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமா பெய்ரூட்டவையே அடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்குதான் வந்து என்ன பண்ணிருக்காரு நயீம் காசிம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த கடைசி சான்ஸ் நீங்க மட்டும் இஸ்ரேல் விட்டுட்டா இனி அடுத்த குறி என்னன்னா டெல் அவிவ் மட்டும்தான். ஏன்னா நாங்களும் வந்து பாக்குறோம், நீங்க திரும்ப திரும்ப என்ன பண்றீங்க, தலைநகரத்தை தான் குறி வைக்கிறீங்க, அதனால நாங்களும் உங்களுடைய தலைநகரத்தை தான் இப்பவும் குறி வச்சுட்டு இருக்கோம், அடிச்சிட்டு இருக்கோம். அப்படியே அந்த நார்த் இஸ்ரேல்லாம் விட்டு போட்டு வடக்கு பக்கமே அப்படியே அந்த வடக்கெல்லாம் விட்டு போட்டு டைரக்டா என்ன பண்ண போறோம், நாங்க தலைநகரத்தையே குறி வச்சு அடிக்க போறோம். முழுக்க முழுக்க இனி வரக்கூடிய அடி எல்லாமே உங்களுக்கு தலைநகரத்துலதான் வரும். தலைநகரம் அப்படிங்கிறது இஸ்ரேலுடைய இருதயமா தானே இருக்குது, அதை நாங்க நொறுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு ஒரு பெரும் எச்சரிக்கை. இந்த டைமை வந்து அவங்க யூஸ் பண்ணாட்டினா மறுபடியும் என்னாகும், தலைநகரமும் சேர்ந்து பாதிக்கப்படும். தலைநகரம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய நிறைய மக்கள் வந்து வெளிநாட்டுக்கு ஓடி போயிட்டாங்க. இன்னும் தலைநகரம் எல்லாம் பாதிக்கப்பட்டா அங்க வந்து பார்க்கும்போது சேஃபான பகுதி அப்படிங்கிறது இஸ்ரேலுக்குள்ளேயும் எதுவும் இல்லை அப்படிங்கக்கூடிய நிலைமை வரும். அதை செய்யறதுக்கு லெபனானுடைய போராளிகளும் தயாராக தான் இருந்துட்டு இருக்காங்க. கடைசியாக பார்த்தா நெத்தன்யாகு அவர்களும் அங்கே இருக்கக்கூடிய அந்த இஸ்ரேலி கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லெபனானுக்கு இப்போது வந்து பொறுப்பாக இன்சார்ஜாக வந்தார்ல அந்த நபரும் என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ காசாக்குள்ளே போயிருக்காங்க. அங்கிருந்து வந்து நேற்று புகைப்படங்கள்லாம் வந்துருந்துச்சு. காசால அங்கே இருக்கக்கூடிய வீரர்களையெல்லாம் வந்து அவங்களுடைய இராணுவத்தையெல்லாம் பார்த்து வந்து டிப்ஸ் கொடுக்குற மாதிரியும் பேசுகிற மாதிரியும் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற மாதிரியும் வந்து பேசக்கூடிய மாதிரியான விஷயங்கள் வந்திருக்கு. அந்த சமயத்தில் வந்து நெத்தனியாகு என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம நேற்றைய தினமே பார்த்தோம்னா அஞ்சு மில்லியன் டாலர் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ரிவார்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதை மறுபடியும் வந்து நேரில் சந்திச்சு அவங்களுடைய இராணுவத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு பிணை கைதிகளை மீட்டால் கூட நான் இவ்வளோ கொடுப்பேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர்கள்ட்ட வந்து என்ன பண்ணியிருக்காங்க, உசுப்பேத்தி விட்டு எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிட்டு வாங்க, அஞ்சு மில்லியன் டாலர்னா வந்து அவங்க லைஃபே செட்டில் ஆயிரும். அதனால் வந்து அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு ஆல்ரெடி காசா நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்குது, பிணை கைதிகளை கண்டுபிடிக்கிறது மட்டும் தான் நமக்கு வேலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் என்ன பண்ணியிருக்காரு, உரை நிகழ்த்தியிருக்காரு. அப்படி கண்ட்ரோலில் இருந்தால் இந்நேரம் பிணை கைதிகள் எல்லாமே இவங்க பிடிச்சிருக்கணும். ஆனால் ஆனால் இழப்புகளையெல்லாம் மறைச்சிட்டு நாம் ஏற்கனவே வந்து காசாவை கண்ட்ரோலில் தான் வச்சுருக்கோம், பிணை கைதிகளை மட்டும் தேடி கொண்டு வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நூறு பேர்த்தில் ஏதோ ஒன்று ரெண்டு பேர் மிஸ் ஆனால் பரவாயில்ல, நூறு பேர்த்தில் ஒன்று ரெண்டு கூட இவங்களால கண்டுபிடிக்க முடியல. நூறு பேர்த்தில் ஏதாவது ஒன்று ரெண்டு மிஸ் ஆனால் கூட இவங்க சொல்கிறத நம்பலாம். நூறு பேர்த்தையுமே அவங்க கண்டுபிடிக்க முடியல. ஆனாலும் காசா இவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்குதுன்னு சொல்லிட்டு நெத்தனியாக வந்து அறிவிச்சிட்டு இருக்காரு காசாக்குள்ளே நின்றுட்டே. இதெல்லாம் தான் இப்போ வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து.